இன்றைக்கி நம்ம ரிவ்யூ பண்ண வந்த ஃப்ராக் பார்த்தீங்கன்னா இவர் தான். ராடு அல்ட்ரா லைட் ராடில் விரால் அடித்தா எப்படி ஃபீல் இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்தே ஆகணும். அதுக்காக தான் மெயினாக வந்திருக்கோம். தயவு செய்து அல்ட்ரா லைட் ராடை எடுத்துட்டு snakehead fishing போகாதீங்க. 2500 ரூபா ஊற்றிக்கிச்சு. இங்கே பாருங்க, தூளு தூளாக நொறுங்கிருச்சு. மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்னேக்கெட் பிடிக்கிறதுக்காக ஒரு சூப்பரான லொக்கேஷனுக்கு வந்திருக்கோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்னேக்கெட் பிடிக்க நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதே இல்லை. இன்ட்ரோலே ஏன் கஷ்டம்னு சொல்கிறேன் அப்படின்னா, இன்ட்ரோ எடுக்கிறது சாயந்தரம். நாங்கள் காலையிலே மீன் பிடிக்க வந்துட்டோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 5 மணிக்கு கிளம்பி மீன் பிடிக்க வந்தோம். ரொம்ப ரொம்ப கஷ்டம். எதுக்காக கஷ்டம் அப்படின்னு சொல்கிறேன்னா, avurimeen பிடிக்கிறதுக்காக ஒரு அழகான லொக்கேஷனுக்கு வந்தோம். இந்த மாதிரி லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா மீனை கண்டுபிடிக்கிறதே கஷ்டம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவுரி மீனை பல வருஷங்களாக ஒருத்தர் வேட்டையாடிட்டு இருக்காரு. இவர் நம்ம சப்ஸ்கிரைபர், இப்போ என்னோட ஃப்ரெண்டு நிதிஷ், அவர் தான் பிடிச்சிட்டு இருக்காரு. இன்றைக்கி மீன் பிடிக்க சொல்லி கொடுத்தது அவர் தான். அவர் கூட தான் வந்து நம்ம மீன் பிடிச்சோம். நம்ம இன்றைக்கி மீன் பிடிக்க யூஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா அபுகாசியா ஜோர்டன்லி ராடு. பார்த்தீங்கன்னா சூப்பரான ராடு, அல்ட்ரா லைட்டில் பைட் காஸ்டிங் ராடு. இதை வச்சு இன்றைக்கி மீன் பிடிச்சாகணும்னு சொல்லிட்டு பிடிச்சாச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறத நீங்கள் வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். இவர் தான் நம்மளோட நண்பர் நிதிஷ். நிதிஷ், எவ்வளோ நாளாக மீன் பிடிக்கிறீங்க?
ப்ரோ, நான் வந்து 5வது படிக்கும் போதுலேருந்து மீன் பிடிச்சிட்டு இருக்கேன்.
5வதுல இருந்தா? உங்கள் ஃப்ராகை மட்டும் காட்டுங்க. நண்பர்களே, நான் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல இடத்துல மீன் பிடிச்சிருக்கேன். ஆனால் இவ்வளோ பெரிய ஃப்ராகை வச்சு மீன் பிடிக்கிற ஒரே ஆள் நம்ம நிதிஷாக தான் இருப்பார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 30 கிராம் ஃப்ராகு. இங்கேருந்து வீசினாருன்னா அடுத்த ஏரியாவுக்கே போகுது. அவ்வளோ பெரிய ஃப்ராகு. இதை வச்சு பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ அரை கிலோலாம் மீன் அடிக்குது. நான் நேராகவே பார்த்தேன், நிறைய மீன் ஸ்ட்ரைக் ஆகிருக்கு அவருக்கு. ஓகே, இன்னும் வீடியோ முடியல.
ரொம்பவே அட்வென்ச்சரான எங்களுடைய இன்னைய பயணம் இப்போதான் மக்களை ஆரம்பிக்குது. மணி சரியாக பார்த்தீங்கன்னா 6 மணி ஆகுது.
மக்களே, பக்கா டேஞ்சராக இருக்குது. இடத்த பார்த்தாலே பயமாக இருக்குது. avurimeen பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்துல தான் நிறைய இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி இடத்த தேடி தேடி போக வேண்டியதாக இருக்குது. இங்கே பாருங்கள், ரியர் வாரியரோட ஃப்ராகு ரொம்ப சூப்பராக ரிசல்ட் உள்ள ஃப்ராகு. ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ரியர் வாரியரில் இப்போ புதுசாக வந்துக்கிட்டு இருக்கு இந்த மாடல், ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்க, சும்மா சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. டபுள் ஸ்பின்னரு. இதை யூஸ் பண்ணி பார்க்கலாம் என்ன ரிசல்ட் கிடைக்குதுன்னு. ஆக்ஷன் எப்படி இருக்குன்னு தெரியல. நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக யூஸ் பண்ண போகிறேன். ரொம்ப நல்லா இருக்கானா. கொஞ்சம் ரியல் வாரியரோட ஃப்ராக் எல்லாம் காஸ்ட்லியாக இருக்குது, தொலைஞ்சு போயிடுச்சுன்னு கொஞ்சம் பிரச்சனை. ஓகே, இப்போ இதை ட்ரை பண்ணி ஏதாவது மீன் கிடைக்குதான்னு பார்க்கலாம். சம்பவம் மக்களே, சம்பவம் உறுதி. போகிற பாதை ரொம்ப டேஞ்சராக இருக்குது. இங்கே வாரம் எப்படி இருக்குன்னு புதற்காடு மாதிரி இருக்குது. இதில் எப்படி போகிறதுன்னு தெரில. ஐயோ, இதான் பாதையாட்டு இருக்கு. இதானே அவனே?
ஆமாங்க.
மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மீன் பிடிக்க தண்ணி ஒட்டில் போய்கிட்டு இருக்கோம். அந்த இடம் ரொம்ப டேஞ்சராக இருக்குது. இங்கே என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா பாம்பு வந்து நிறைய இருக்குது. இது வந்து மழை சீசனு. வெயிலுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம நடக்கிற பாதையில் தான் பாம்பு படுத்துருக்கும். இந்த இடத்துல சுத்தமாக பாம்பு இருந்தால் டிஃப்ரெண்ட்டே தெரியாது. பார்த்து பார்த்து போக வேண்டியதாக இருக்குது. டைம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆயிடுச்சு. மீனை கொஞ்சம் சீக்கிரமாக பிடிக்கணும். வாங்க உள்ளே போகலாம். இடத்த பாருங்க எப்படி இருக்குன்னு. மக்களே மணிக்கணக்காக நடந்துட்டு இருக்கோம். நிதிஷ் பார்த்தீங்கன்னா ஏதோ புதுசு புதுசாக பாதை அவனே உருவாக்கி போய்கிட்டு இருக்கான். தெரியல அங்கே வர யார்கிட்ட கரும்பு காடுன்னு தெரியல, அதுக்குள்ளே போய்கிட்டு இருக்காங்க. ஏ பார்த்து வாடா. மக்களே ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் போராடி அந்த கரும்பு காட்டெல்லாம் தாண்டி வந்துட்டோம். இதான் பார்த்தீங்கன்னா நம்ம வர வேண்டிய இடம். ஆறு பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. வந்தோடனே பார்த்தீங்கன்னா நிதிஷ் வேலையை ஆரம்பிச்சிட்டான். இந்த இடத்த தான் பார்த்தீங்கன்னா நிதிஷ் இருக்கிற பெரிய மீனாக பிடிச்சது. கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோ இருக்க மாட்டிருக்கு. ஒரு பெரிய மீன் இங்கே தான் பிடிச்சிருக்கான். இப்போ நம்ம அப்படியே ஒரு ஒரு இடமா போகணும். வா
ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்காங்க.
ஸோ
மீனை பார்த்து
மக்களே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்ட்ரைக்கு மிஸ் ஆகிடுச்சு. இப்போ கேஷ் பண்ணிகிட்டு இருக்கான். அவன் யூஸ் பண்ணுற ஃப்ராக் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு. அடித்தாலே பெரிய மீன் மட்டும்தான். போயிருக்கலாம்.
எப்போ ஒரு போனீங்கன்னா ஒரு புளி வீட்டு தான் தண்ணி வரும்.
கையை அம்மா முடியல மக்களே. இந்த இடத்துல இப்படி அமைக்க அமைக்க போகணுமா? நேரம் குழிக்குள்ள விழுந்திருப்பேன். செத்த நேரத்தில் போய் சேர்ந்திருப்பேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லீடர் லைன் பயன்படுத்துகிறதே கிடையாது. லீடர் லைன்னா என்னன்னு கூட சில பேருக்கு தெரியறதில்ல. இதான் லீடர் லைனு. நரம்பு இருக்குது பார்த்தீங்களா, நம்மளோட பிரைடோட முன்னாடி லீட் பண்ணி போகிறதா லீடர் லைனு. இது வந்து நரம்பில் போடுவாங்க. இது எதுக்கு போடுறாங்கன்னா, சப்போஸ் ஒரு குச்சியில் மாட்டிக்கிச்சு அப்படின்னா பிரைடு வந்து சுற்றுச்சு அப்படின்னா அப்படியே ரெண்டா மூணா அப்படி சுற்றிக்கும், எடுக்க கஷ்டமாக இருக்கும். இதே நரம்பு சுற்றுச்சுன்னு வைங்களேன், ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து விட்டு விட்டு அடிக்கும் போது இது அப்படியே எடுத்து விட்டுக்கும். அதனால தான் லீடர் லைன் யூஸ் பண்ணுறாங்க. ரெண்டாவது ரீசன் பார்த்தீங்கன்னா கல்லில் இல்லை ஷார்ப்பான ஐட்டத்தில் பட்டால் பிரைடு உடனே கட் ஆகிடும், நரம்பு வந்து கட் ஆகாது. அதனால தான் முன்னாடி யூஸ் பண்ணுறாங்க. லீடர் லைன் ஒரு ஒரு ஆளும் ஒரு ஒரு அளவில் யூஸ் பண்ணுவாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு அடியில் லீடர் லைனு, முன்னாடி பார்த்தீங்கன்னா சிவில், சின்ன சிவில் போட்டிருப்பேன். ஃப்ராக் அப்போ தான் ஈஸியாக மாற்றிக்க முடியும். இதுதான் என்னோடய செட்டப்பு. நான் இன்றைக்கி யூஸ் பண்ணுற ராடு பாருங்கள், ஹீரோயிக் ஜெனரலோட ராடு. இது வந்து ஒரு ultra light bait casting rod, ரொம்ப நல்லாயிருக்கும்.
2,000 years later.
ரொம்ப நேரமாக பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்னேக்கை ட்ரை பண்ணோம், சுத்தமாக எதுவும் ஆகலை. இந்த ராடு பார்த்தீங்கன்னா அல்ட்ரா லைட் பண்ணுற பைட் காஸ்டிங் ராடு. அல்ட்ரா லைட்டுக்காக தான் மெயினாக வாங்கினது. இப்போ நான் அல்ட்ரா லைட் லூரை யூஸ் பண்ணி பார்க்குறேன், எப்படி டிஸ்டன்ஸ் போகுது என்னென்னு. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக யூஸ் பண்ண போகிறோம். ஒரு வேளை அல்ட்ரா லைட்டில் மீன் அடிச்சிச்சின்னா இன்றைக்கி அல்ட்ரா லைட் மீன் வருவது தான் நினைக்கிறேன். வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி லூர் பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே லோக்கலில் கிடைக்கிறது இல்லை. இந்த லூர் பார்த்தீங்கன்னா இம்போர்ட் பண்ண லூரு. ஓகே, இப்போ ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
மக்களே, ஃபஸ்ட்டு மீன் பஞ்சலை பிரதர். மக்களே, இதான் சிமானோ எஃப்எக்ஸில் வந்திருக்க நியூ அல்ட்ராலைட் ராடு. இது கூட இங்கே ஒக்குமா அரியா 1000 சீரிஸ் ரீலு 16 LB பிரைடில் பிடிச்ச பஞ்சலை கெண்டை ஒன்றே ஒன்று தான் மாட்டுச்சு. அதனால் அதை ரிலீஸ் பண்ணலான்னு இருக்கிறேன். ரிலீஸ் பண்ணுவோமா? பார்த்து பத்திரமா போயிட்டு வா. ரிலீஸ் பண்ணிட்ட மக்கள், அவ்வளோதான் வீடியோ. இப்போ கேஷ் பிடிச்சிட வேண்டியதான். பிடிச்சிக்க விட்டா போகணும். இந்தா இப்போ பாருங்கள் மக்களை, ஒரிஜினலாக ரிலீஸ் பண்ணுறேன். பாய். இந்தா போது
கொடுங்க ப்ரோ, நான் வீசி பார்க்குறேன்.
மதியம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நாங்கள் சுத்தமாக ட்ரை பண்ணி பார்த்தோம். அந்த இடத்துல மீன் சுத்தமாக ஸ்ட்ரைக் ஆகலை. ஒரு 2-3 மீன் மட்டும் தான் ஆச்சு. அதில் ஒரு மீன் நம்ம ஆள் மிஸ் பண்ணிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் நல்லா மீன் அடிக்கும். நாங்கள் போகிற இடத்த பாருங்கள், இதை புதர் காடாக இருக்குது. எப்படி தான் போகிறதுனே தெரியல. மேப்பை பார்த்து பார்த்து போகிறோம். நல்லா சுவாரஸ்யமாக இருக்குது. ஆனால் மீன் இருக்க இடத்த கண்டுபிடிக்க தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 2-3 இடத்த ஃபைன் பண்ணி வச்சுருக்கோம். உள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம ரிவ்யூ பண்ண வந்த ஃப்ராக் பார்த்தீங்கன்னா இவர் தான். இவரை தான் இன்றைக்கி நம்ம ரிவ்யூ பண்ணணும். ஆனால் பார்த்தீங்கன்னா நேரமான நேரத்தில் இன்னும் மீன் அடிக்கலை. அதே நேரத்தில் அல்ட்ரா லைட் ராடில் விரால் அடித்தா எப்படி ஃபீல் இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்தே ஆகணும். அதுக்காக தான் மெயினாக வந்திருக்கோம். ஓகே, இப்போ நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், நேராக உள்ளே போயிடலாம். மணி பார்த்தீங்கன்னா 4 ஆகுது. எப்படியாவது ஒரு மீனையாவது பிடிச்சாகணும். பிடிச்சி இதே இடத்துல அருமையாக வறுத்து சாப்பிட போகிறோம். வாங்க உள்ளே போயிடலாம்.
அடிச்சு மீன் அடிச்சு மீன் மாட்டிச்சு. எனக்கு அநேகமாக சும்மா எனக்கு விரா மீன் பிடிக்க வரல, இதுதான் வருது. இது நான் வச்சுக்கிறேன். சரி, ரிலீஸ் பண்ணிடவா? ஆ, ரிலீஸ் பண்ணுறதானே மக்களை? இது குட்டியாக இருக்குது, அதனால் அதை ரிலீஸ் பண்ண போகிறேன். பாருங்க, உய் போயிடுச்சு.
பாறையாக கிடக்கு.
மக்களே, ஒரு சின்ன avurimeen,
அரை கிலோக்குமா?
அரை கிலோ இருக்கக்கூடிய ஒரு avurimeen. இங்கே பாருங்க, ரியல் வாரியரோட ஃப்ராகில் அடித்தது. நல்லா சின்ன குட்டியாக இருக்குது. இவ்வளோ குட்டியாக இருந்தாலும் நல்லா அடிக்குது. இப்போ இன்னொன்று ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரே இடத்துல ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன், கிடச்சிருச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ட்ரை பண்ணோம் மக்களே, இப்போ சாயந்தரம் ஆகிடுச்சு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகவே இல்லை. இது வந்து புது இடம். புது இடத்துல எப்பயுமே பார்த்தீங்கன்னா மீன் உடனே கிடைக்காது. ஃபஸ்ட்டு மீன் எங்கே இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ கண்டுபிடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிறது ரொம்ப ஈஸி. நல்ல மீனாக இருக்குது. வேறு ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்கலாம், அதுக்கப்புறம் இதை விட்டுறலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புதுசாக ஃப்ராக் வாங்கி ஒழுங்காக ஊக்கப்பாகலை, மீன் அடிக்குது பட் நல்லா கேட்சிங் இருக்குது, நான் வந்து ஊக்கப்பாகலைன்னு சொல்கிறீங்க. அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இங்கே பாருங்கள், முள் பார்த்தீங்கன்னா ஃப்ராகை விட அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி ஒட்டிக்கிட்டு இருந்தால் ஊக்கப்பாகாமல் சில நேரம் இருக்கும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 2-3 ஸ்ட்ரைக் இப்படி தான் மிஸ் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், ஃப்ராகை விட முள் வந்து ரொம்ப ஒட்டிகிட்டு இருக்கக்கூடாது. இந்த முள்ளை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளேயரை யூஸ் பண்ணி லைட்டாக மேலே தூக்கி விடணும். ரொம்பவும் தூக்கக்கூடாது, ஒரு அளவுக்கு லைட்டாக தூக்கி விட்டிங்கன்னா போதும். இந்த மாதிரி நீங்கள் லைட்டாக தூக்கி விட்டீங்க அப்படின்னா ஊக்கப்பாகிற ரேஷியோ வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள், ஒர்க் ஆகும். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஒரு மீன் கிடச்சிருச்சு. ரெண்டாவது மீன் கிடைக்கிற போகிற இடத்த பாருங்கள். இதில் பாதைன்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டுருக்கான். இதுக்குள்ளே எப்படி போகிறேன்னே தெரில. காலையிலேருந்து நிதிஷ் இப்படி தான் அவன் கூட்டு. நான் என்ன கேட்டான் வந்துட்டேன்னா, அட்வென்ச்சராக இருக்கணும் மீன் பிடிக்கிற இடம் அப்படின்னு கேட்டான். இது அட்வென்ச்சர் இல்லை, அட்வென்ச்சர்லேயே ரணக்கொடூரமாக இருக்குது மக்களே. நானே பல கஷ்டத்தை தாங்குவேன், இது ரொம்ப கொடூரமாக இருக்குது. என்னையே பெண்டு காட்டுறானுங்க. லெஃப்டா ரைட்டா வாய்ஸ் மட்டும்தான் கேட்குது, ஆளெல்லாம் எங்கிட்ட இருக்காங்கன்னு தெரியல. இங்கே பாருங்க மக்களே, இவ்வளோ மோசமான இடத்துலையும் அழகழகாக பூ பூத்து இருக்குது, பார்க்க நல்லா இருக்குது. அப்படியே போக வேண்டியதுதான். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை கலர் பஞ்சு இருக்குல்ல, இது நிறைய இருக்குது. இது என்னன்னா கண்ணில் போய் ஒட்டிக்கும் அப்படின்னு பயமுறுத்துறாங்க. அதனால கண்ணை மூடி மூடி போக வேண்டியதாக இருக்குது. நிதிஷே, ஒரு மீன் தான் இருக்குது, எனக்கே பத்தாது. கண்டிப்பாக இன்னொரு மீன் பிடிச்சே ஆகணும்.
பெருசாக பிடிச்சிடலாம் ப்ரோ.
இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ ஆற்றுல நிப்பாட்டியிருக்காங்க. இல்லாட்டி இந்த இடம் ஃபுல்லாக என் இடுப்பு அளவுக்கு தண்ணி போயிட்டு இருக்கும். இந்த அளவுக்கு போகும் தான் நிதிஷ்?
ஆமாங்க ப்ரோ.
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தண்ணி போகும். இப்போ தண்ணி நிப்பாட்டிட்டாங்க, அதனால என்னமோ மீன் கொஞ்சம் ஸ்ட்ரைக் கம்மியாக இருக்குது. இவங்கெல்லாம் இந்த இடத்துல பெரிய பெரிய மீன் பிடிக்கிற ஆளுங்க. எவ்வளோ பெரிய மீன் வரைக்கும் பிடிச்சிருக்கு நிதிஷ்?
3 கிலோ வரைக்கும் பிடிச்சிருக்கேன் ப்ரோ.
3 ஒரே மீனா?
ஒரே மீன்.
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் இந்த ஆற்றுக்குள்ளேயே நடந்து வந்துட்டோம். ஆற்றுல தண்ணி எந்த அளவுக்கு வற்றி இருக்குன்னு பாருங்கள். இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா முந்தா நாள் தண்ணி இருந்த இடம். இப்போ தண்ணி நிப்பாட்டினதுனால இந்த இடம் ஃபுல்லாக தண்ணி அப்படியே ட்ரையாக இருக்குது. மேலே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தண்ணி ஓடின இடம் தான். கிட்டத்தட்ட தண்ணி வரும்போது நம்ம இங்கே நின்னோம்னா முழுகிற அளவுக்கு ஆழம் இருக்கும். அந்த அளவுக்கு தண்ணி இருந்திருக்கு இந்த இடத்துல. இங்கே பாருங்க, கீழே பார்த்தா கூட நல்லா தெரியும். இப்போ தான் தண்ணி நிப்பாட்டினதுனால ட்ரையாக இருக்குது. இன்னும் ஒரு வாரத்துக்கு இந்த இடம் அப்படி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் தண்ணி திறந்து விட்ருவாங்க. மக்களே, தயவு செய்து அல்ட்ரா லைட் ராடை எடுத்துட்டு snakehead fishing போகாதீங்க. 2500 ரூபா ஊற்றிக்கிச்சு. இங்கே பாருங்க, தூளு தூளாக நொறுங்கிருச்சு. இந்த மீனை பாருங்க, ஒரு கிலோ கூட இருக்காது இந்த மீன். ஒரு கிலோ இருக்க வாய்ப்பு இருக்குது, அவ்வளோதான் இருக்கும். அடித்த உடனே பார்த்தீங்கன்னா ராடு பீஸ் பீஸாக போயிடுச்சு. ஸோ ராடு பார்த்தீங்கன்னா அப்படியே சல்லி சல்லியாக நொறுங்கிருச்சு மக்களே. ராடு போனால் பரவாயில்ல, பிரைடும் போயிடுச்சு. பிரைடே பார்த்தீங்கன்னா இதில் போட்டிருந்த பிரைடு கொஞ்சம் காஸ்ட்லியான பிரைடு, 12X bride போட்டிருந்தேன், அதுவும் போயிடுச்சு. தயவுசெய்து யாரும் இந்த தப்பாக பண்ணாதீங்க. அல்ட்ரா லைட் ராடை எடுத்துகிட்டு நீங்கள் கம்பல்சரி வந்து snakehead fishing போகாதீங்க. ஒரே ஒரு ஸ்ட்ரைக் தான், லைட்டாக ஸ்ட்ரைக் ஆனதுக்கே பார்த்தீங்கன்னா ராடு தூள் தூளாக போயிடுச்சு. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு உடஞ்சிருக்குன்னு. 4 பீஸாக உடஞ்சிருச்சு. முன்னாடி இருக்க டிப்பை காணோம். லைட்டாக தான் அடிச்சேன் இத்தனைக்கு, அதுக்கே உடஞ்சி போச்சு. ஓகே, இப்போ நான் இந்த பிரைடை மட்டும் எவ்வளோ எடுக்க முடியுமோ எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு வேறு ஏதாவது ட்ரை பண்ணலாம். என்கிட்ட ஸ்பேருக்கு பார்த்தீங்கன்னா வேறு ராடு இருக்குது. என்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 20க்கு மேலே ராடு வச்சுருக்கேன். அதனால் எனக்கு பெரிய பிரச்சனை கிடையாது. கண்டிப்பாக மறுபடியும் சொல்கிறேன், அல்ட்ரா லைட்டுக்கு ஸ்னேக் கட்டுக்கும் ஒரே ராடை பயன்படுத்தாதீங்க தயவுசெய்து. ஸ்னேக்கெட் ராடு எடுத்து அல்ட்ரா லைட் பிடிச்சிங்கன்னா உங்களால் மீன் பிடிக்க முடியாது, ரொம்ப கம்மியாக தான் மீன் மாட்டும். அதே நேரத்தில் அல்ட்ரா லைட் ராடு எடுத்து ஸ்னேக்கெட் பிடிச்சிங்கன்னா ராடு தூள் தூளாக உடஞ்சி போயிடும். இதை மறந்துடாதீங்க மக்களே. அருமையாக மீன் பிடிச்சி ஜாலியாக சமைச்சு சாப்பிட்லான் இருந்தோம். இன்னுக்கு ஆகாமல் ராடு உடஞ்சி போய் இப்போ மன கஷ்டமாக இருக்குது. மீன் பாருங்கள், நல்லா 1 கிலோ கண்டிப்பாக இருக்கும். நான் ஃப்ராக் எடுத்து காட்டுறேன் என்ன ஃப்ராகுன்ட்டு. ஃப்ராக் பார்த்தீங்கன்னா நல்லா ஊக்கப்பாயிருக்கு. நான் ஃப்ராகை நெளிச்சு விட்டேன்ல, நெளிச்சு விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகாது. அதனால தான் ஃப்ராகை வந்து நெளிச்சு விட்றோம்.
ஒரு ஆர்வத்தில்
மக்களே, நம்ம கிரிப்பரால் கழட்ட முடியல, உள்ள ஆர்வத்து ஆழத்தில் இருக்குது. இங்கே பாருங்கள், நம்ம நிதிஷ் பல்லு வளர்க்குற ப்ரெஷ்ஷை வச்சு என்னத்தையும் ரெடி பண்ணியிருக்கான். கழட்டுச்சா
கழண்டுருச்சு ப்ரோ, மறுபடியும் ஏறிக்கிச்சு.
பார்த்து தொண்டை வரைக்கும் முழுங்கி இருக்கு. எப்போ
கால் இருக்கு ப்ரோ.
அவ்வளோதான்.
இங்கே நிதிஷ் காட்டு அப்படியே.
நெக்ஸ்ட் இந்த மீனை மட்டும் எடுத்து பையில போட்டு நெக்ஸ்ட் நான் ஃப்ராகை காட்டுறேன். இதான் நம்மளோட ஃப்ராகு, ரியல் வாரியரோட ஃப்ராகு. ஃப்ராக் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் சூப்பராக இருக்குது. இதில் வந்து 2 ஸ்பின்னர் இருக்கும். 2 ஸ்பின்னர் இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா தண்ணிக்குள்ளே வந்து முழுகிடுது. தண்ணிக்குள்ளே வந்து உங்களுக்கு முழுகக்கூடாதுன்னா நல்லா நான் வச்சுக்கோங்க, இந்த ஸ்பின்னர் வந்து கீழ் நோக்கி இருக்கக்கூடாது. இந்த கம்பி இருக்குது பார்த்தீங்களா, இந்த கம்பி வந்து கீழ் நோக்கி இருக்கக்கூடாது. இதை வந்து நல்லா மேலே தூக்கி வச்சிடணும். மேலே தூக்கி முள்ளோட வச்சிட்டிங்க அப்படின்னா இது வந்து தண்ணிக்குள்ளே அவ்வளோ சீக்கிரம் முழுகாது. ஒரு 10-15 வாட்டி வரும், அதுக்கப்புறம் தான் முழுகும். இது தாராளமாக நம்பி வாங்கலாம். சூப்பரான ஃப்ராகு. இந்த ஃப்ராக் உங்களுக்கு வேணுன்னா கேரளாவில் ட்ரீம் ஃபிஷிங் ஹப் அவர்கிட்ட இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது, நல்ல மனுஷன், நீங்கள் நம்பி வாங்கலாம். மக்களே, இந்த இடம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்பவே புதுசு. இந்த இடத்துல நைட்டு தங்கலாமா என்னன்னு கூட தெரியல, சேஃப்டி எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் போகிற வழி பார்த்தீங்கன்னா பாம்பு தொல்லைங்க அதிகம். நாங்கள் நிறைய இடத்துல ஏறி இறங்கி வந்தோம், ஒரு 3 கிலோமீட்ரு. அதில் நைட்டு இப்போ கடந்து போகிறதே ரொம்ப கஷ்டம், வேறு வழி கிடையாது. இப்போ எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வேகமாக பார்த்தீங்கன்னா சமைக்கிற வேலையை ஆரம்பிச்சிடலாம். டக்குன்னு வாங்க. நம்ம நண்பர் பார்த்தீங்கன்னா சுரண்டுறதுக்கு எல்லா ஐட்டமும் வச்சுருக்காரு. காட்டுவனே நிதிஷ், என்ன கையிலே ரெடிமேடாக வச்சிருப்பியாட்டிருக்கு.
லக்கி டேக்கிள்ஸ் இல்லை ப்ரோ, 60 ரூபாய்.
நம்ம லக்கி டேக்கிள்ஸ் வாங்கியிருப்பானாட்டிருக்குது. அங்கே பாருங்கள், சுரண்டுற ஐட்டம், ஒரு கத்தி எல்லாமே ரெடிமேடாக வச்சுருக்கான். இன்றைக்கி நாங்கள் எதுவுமே கொடுக்கல, அவனே பார்த்தீங்கன்னா மீன் எடுத்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5:50 ஆகிடுச்சு. நல்லா இருட்டிட்டு வந்துட்டுருக்கு. இது வந்து ஒரு மலைக்காடு. மலை பாருங்கள், அந்த சைடு ஃபுல்லாக மலை, ஃபுல்லாக அதில் வர ரிவரு. இங்கிட்டேருந்து ஏறி போனால் ஒரு 2.5 கிலோமீட்ரு இங்கிட்ட ஏறி போகணும். இங்கிட்டு போனால் 3 கிலோமீட்டருக்கு மேலே ஏறி போகணும்.
இங்கிட்ட ஏறி போனால் போக முடியாது, அந்த மலையை தாண்டி எங்கிட்ட கர்நாடகா தான் போகணும். நீ அங்கிட்டலாம் ஏற முடியாது.
அப்போ நாங்கள் இதில் தான் மக்களை பூந்து எங்கிட்டாவது மேலே போகணும். இங்கிட்டு போனால் தான் நம்ம வண்டி நிப்பாட்டிருக்க இடத்துக்கு போக முடியும். டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆயிடுச்சு. மீனை சுத்தம் பண்ண முடிக்கவே இவ்வளோ ஆயிருக்கு. இங்கே பாருங்க, மீன் எல்லாத்தையும் நல்லா சுத்தம் பண்ணியாச்சு. நல்லா போன்லெஸ் துண்டு மாதிரி வெட்டி எடுத்திருக்கேன். இப்போ வறுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா மேலே ஒரு வாய்க்கால் பார்த்தோம், அந்த வாய்க்கால்கிட்ட போயிடலாம். ஏன்னா இங்கேருந்து போகிறது ரொம்ப டேஞ்சராக இருக்குது. இன்கேஸ் இருட்டாயிருச்சுன்னா வெளியே போகிறது நமக்கே ஆபத்தாக இருக்குது. அதனால் வெளியே போயிடலாம். இப்போ சுத்தம் பண்ண மீன் எல்லாத்தையும் பேக் பண்ணி வெளியே போயிட்டு அங்கே போய் மசாலா போட்டு வரத்துக்கலாம். அப்படியாங்க மக்களே, கிளம்பிடலாம். டைம் ரொம்ப ஆயிடுச்சு. எனக்கு ஏதோ ஆபத்தாக தெரியுது. இப்போவே கிளம்புறது பெட்டரு. முடியாங்க முடியாங்க. மீன் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா பேக் பண்ணியாச்சு. நிதிஷ் எடுத்துட்டியா?
எடுத்து வச்சு ப்ரோ.
பூ பார்த்தாலே பயமாக இருக்குடா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பின்னாடி வெள்ளை கலரில் பூ இருக்குது. நாங்கள் வரும்போது அந்த பூவை பார்க்க அழகாக இருந்துச்சு. ஆனால் இப்போ இருட்டானதுக்கப்புறம் அது பார்க்கவே பயமாக இருக்குது. ஏன்னா அது ஆளை விட உயரமாக இருக்குது. நாங்கள் போகிற பாதையே தெரியாது. இந்த பூக்குள்ளே பூந்து தான் அந்த பக்கம் போகணும். ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் அந்த பூ வேறு கண்ணில் விழுந்தால் கண்ணு தெரியாதுன்னு வேறு பயமுறுத்துறாங்க, என்னன்னு தெரியல. ஓகே, நம்ம எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வேகமாக இந்த ஆபத்தான இடத்த விட்டு தாண்டி போயே ஆகணும். மீன் பிடிக்க போகும்போது எப்போவுமே சேஃப்டியாக போங்க. சேஃப்டி ரொம்ப முக்கியம்.
இந்த இடம் ஏன் இவ்வளோ டேஞ்சராக இருக்குன்னா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த கூழாங்கல் இருக்குது பார்த்தீங்களா. இந்த கட்டுவிரியம் பாம்பு பார்த்தீங்கன்னா சூட்டுக்காக இந்த கல் மேலே வந்து படுத்துக்கும். இந்த கல்லும் அந்த பாம்பும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டே தெரியாது. அதுதான் பெரிய தொல்லை. அதுவும் நாங்கள் போகிற பாதை எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இந்த புதருக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈரமாக இருக்கும். அதனால இது சூட்டுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம போகிற பாதைக்கு வந்துடும். அது ரொம்ப வேகமாக வேறு செயல்படக்கூடியது. முடிஞ்சளவு இந்த இடத்த விட்டு வேகமாக கிளம்புறது ரொம்ப நல்லது. ஏன்னா இது நமக்கு பழக்கப்பட்ட இடம் கிடையாது. பாருங்க, அரை மணி நேரம் நடந்து இப்போ தான் நாங்கள் தோப்புக்கே வந்திருக்கோம். இதுக்கு மேலே ஏறி நாங்கள் என்ன போகணும். சூரிய வெளிச்சம் பார்த்திங்கன்னா நல்லாவே இறங்கிருச்சு. ஃப்ளாஷ் லைட் ஆன் பண்ணி தான் பார்த்து பார்த்து போய் ஆகணும். மக்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப இருட்டாயிருச்சு. நாங்களுமே வந்து அசால்ட்டாக நினச்சிட்டோம். ரொம்ப டேஞ்சராக இருக்குது. அவசரப்பட்டோமோன்னு கொஞ்சம் பயமாக இருக்குது. பாதை பார்த்தீங்கன்னா இன்னும் வரமாட்டேங்குது. நாங்களும் நடந்துக்கிட்டே இருக்கோம். நாங்கள் ஒரு 6 மணிக்கு கிளம்புனோம். இப்போ ஒரு 6:40 பக்கம் ஆயிடுச்சு. இருந்தாலும் எங்களுக்கு பாதை எங்கே இருக்குன்னே தெரில. நிதிஷ் பார்த்தீங்கன்னா லோக்கலில் இருக்கிறதுனால அவர் தான் முன்னாடி வந்து நம்மளை வழிகாட்டி கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. அவருமே கொஞ்சம் அல்லில் தான் இருப்பார் நினைக்கிறேன். நிதிஷே
ப்ரோ
என்னைய மட்டும் எப்படியா காப்பாற்றிடுறா நிதிஷ். டேய், இதில் தான் வந்தோமாடா?
சத்தியமாக இதில் தான் ப்ரோ வந்தோம்.
சத்தியமாக வந்தோம்மா. மக்களே, நாங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா வேலி இல்லை. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய வேலி போட்டிருக்கானுங்கன்னு. இவன் எந்த பாதையில் கூப்பிட்டு போகிறான்னு தெரியல. வீட்டுக்கு போவோமா இல்லை வேற எங்கேயாவது போகிறோமான்னு தெரியல. ஐயோ டேய், காலையிலேருந்து மக்களை என்னை கொண்டு எடுக்கிறான். மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சமதளத்துக்கு வந்துட்டோம். கடவுள் புண்ணியத்தில் பார்த்தீங்கன்னா சன்ரைஸ் இருந்துகிட்டே இருக்குது. மணி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 6:50 ஆயிடுச்சு. என்னன்னு தெரில, இன்றைக்கி இவ்வளோ நேரம் ஆகி இருட்டலை. ஏன்னா பன்னி தொந்தரவு ஓவராக இருக்கும். இந்த காட்டு பன்னி பார்த்தீங்கன்னா வேகமாக ஒடியாந்து மனுஷங்களை கண்டாலே முட்டிருன்னு வேறு சொல்கிறாங்க. முட்டுனா கூட பரவாயில்ல, கடிச்சிருமா. எங்கிட்ட பின்னாடி கின்னாடி கடிச்சு விட்ற போது இவங்க ரெண்டும் ஒல்லியாக இருக்கானுங்க, டக்குன்னு ஓடிடுவாங்க. என்னையே தான் கடிக்கும்னு நினைக்கிறேன் வந்தது. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி நிப்பாட்டிருக்க இடத்துக்கு வந்துட்டோம். மக்களே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். கேமராவில் நைட் மோட் ஆன் பண்ணியிருக்கேன், அதனால தான் கொஞ்சம் வெளிச்சமாக தெரியுது. இந்த இடத்த பார்த்தீங்கன்னாலே தெரியும் எப்படி இருக்குன்னு. இதில் தான் ஓட்டிகிட்டு போயாகணும்னு ஒரு 2 கிலோமீட்டருக்கு. மக்களே, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா பல கட்ட போராட்டத்தை தாண்டி ஒரு சேஃப்டியான இடத்துக்கு வந்துட்டோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆற்று திட்டு தான். எனக்கு இப்போ கேமரா திருப்பி காட்ட முடியாது, எல்லாம் கும்முருட்டாக இருக்குது. ஆற்று கரையில் படிக்கட்டு போட்டிருப்பாங்கல்ல துணி துவைக்கிற, அந்த படிக்கட்டில் தான் வச்சு சமைக்க போகிறோம். வேறு வழி கிடையாது. சிலிண்டரு எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா நம்ம கிரில் பேன் வாங்கியிருக்கோம். இந்த பேனில் தான் இப்போ சமைக்க போகிறோம். சிலிண்டரும் இருக்குது, ஸ்டவ்வும் இருக்குது. அவ்வளோதான். இதை வச்சு தான் என்ன சமைக்க போகிறோம். பெருசாக எதுவுமே கிடையாது இன்றைக்கி. அப்படியே டேரக்ட் சமையல் தான் எப்பவும் போல். மீனை போட்டு மசாலா எல்லாத்தையும் சட்டிலே போட்டு அப்படியே வறுக்கிறது தான். ஏன்னா டைம் ரொம்ப ஆயிடுச்சு. நம்ம சப்ஸ்கிரைபரை வேறு கூப்பிட்டு வந்துருக்கோம். இன்னையோட அவனை வீட்டை விட்டு துரத்திடுவாங்க, நம்மளை துரத்துன மாதிரி.
ஓகே, இப்போ சமைக்கிற வேலையை டக்கு டக்குன்னு ஆரம்பிச்சிடலாம் வாங்க. ஏன்னா நாங்கள் எந்த பாத்திரமும் எடுத்துகிட்டு வரல, வேறு வழியே கிடையாது. ஒரு சின்ன பேப்பர் இருக்குது எங்ககிட்ட. அந்த பேப்பரில் தான் பார்த்தீங்கன்னா மசாலா போட்டு பரட்ட போகிறோம். மறுபடியும் எடுத்து சாப்பிட்றதுக்கு ஒரு சின்ன பேப்பர் இருக்குது, அவ்வளோதான். அதில் தான் வச்சு பண்ணணும். காட்டு சமையல் அப்படி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம ஆள் வேறு பார்த்தீங்கன்னா எப்படா என்ன வீட்டுக்கு விடுவீங்கன்னு கானில் இருக்கான். ஓகே, இப்போ அவசர அவசரமாக சமைக்கிற வேலையை ஆரம்பிச்சிடலாம். ஆனால் இஞ்சி பூண்டு எடுத்து போடு. இந்த உரப்புக்கே சாக வேண்டியதுதான். எங்களுக்கு இருக்கிறதுலே பெரிய பிரச்சனைனா உப்பு போட தெரியாது. எனக்கும் அளவாக உப்பு போட தெரியாது, அவனுக்கும் தெரியாது. குத்து மதிப்பாக போட வேண்டியதுதான். இப்போ நம்ம நிதிஷ் தான் பார்த்தீங்கன்னா மசாலா வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணிகிட்டு இருக்காரு. அவர் வீட்டில் எந்த வேலையும் செய்ய மாட்டார். மீன் பிடிச்சிட்டு வந்து கொடுத்தா கூட மற்றவங்க தான் வெட்டி சமைச்சு தருவாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக அவர் நமக்காக சமைக்க போகிறாரு. இன்னைக்கு பெண்டை காலையிலேருந்து பெண்டு கழட்டினது பத்தாதுன்னு இப்போ வேறு மறுபடியும் வேறு அடுத்த ரவுண்ட் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நம்ம ஆள் பார்த்தீங்கன்னா மசாலா போட்டுட்ருக்கான். டைம் ரொம்ப ஆயிடுச்சு, நம்மளால் வெயிட் பண்ண முடியல, பசி தாங்க முடியல. நான் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அடுப்பு பற்ற வச்சு விட போகிறேன். பற்ற வச்சு விட்டு டக்கு டக்கு டக்குன்னு சமைக்கிற வேலையை ஆரம்பிச்சிடலாம். ஓகே, நம்மளோட பார்த்தீங்கன்னா புது சட்டி நான்ஸ்டிக்கு, முத முறையாக நான்ஸ்டிக்லாம் தூக்கிட்டு வந்திருக்கோம். ஓகே, நம்ம ஆள் பார்த்தீங்கன்னா மசாலா பிசைஞ்சிட்டு இருக்காரு. மசாலா பிசைய பிசைய இங்கே அடுப்பு பற்ற வச்சாச்சு. பசி தாங்க முடியல, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. எண்ணெய் பார்த்தீங்கன்னா சூடாயிடுச்சு. இப்போ மீனை போட்டு பார்க்கலாம். இது நம்மளோட புது சட்டி எப்படி ஒர்க் ஆகுது என்னன்னு தெரியல. நல்லா போன்லெஸ் பீஸாக எடுத்து ஃபஸ்ட்டு போடுவோம். இது பாருங்க, தேங்காய் எண்ணெயில் மீன் வறுத்தோன்னா பாருங்கள் எப்படி நொர நொறையான்னு இருக்குன்னு. ஆனால் இதில் என்ன பிரச்சனை, தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் பத்தலைன்னு சொல்லிட்டு நல்லெண்ணெய் ஊற்றி விட்டேன். அதனால இது என்னன்னே தெரியல இப்போ எனக்கு. மீன் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அடிக்கிட்டேன். ஆனால் எதுக்கு நொர நொறையாக வருதுன்னு தெரில. ஏதாவது ஆய் செத்துக்கிட்டு போயிடுவோமான்னு தெரில. நொற பாருங்கள் எந்த அளவுக்கு கிளம்பிட்டுன்னு. ஆனால் வாசனை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வருது. தேங்காய் எண்ணெய் வாசனை வந்து அதிகமாக வருது. மீன் மசாலா என்ன ஆச்சுன்னு தெரியல, இருட்டில் எதை போட்டோன்னு தெரியல. இங்கே போய் வண்டு பூச்செல்லாம் பறக்குது. எது இருந்தாலும் சரி இன்னைக்கு புரோட்டீன் தான் அடித்து நகர்த்த வேண்டியது தான். நிதிஷ், உங்கள் ஃபீல் எப்படி இருக்கு சொல்லுங்க.
ப்ரோ பட்டு பயங்கரமாக இருக்குது ப்ரோ.
வீடியோவில் தானே பார்த்துருப்பீங்க, நேரில் எப்படி இருக்கு? மக்களை, நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எங்கள் கூட மீன் பிடிக்க வரணும்னு ஆசைப்படுறீங்க. ஆனால் ஏன்னு தெரில, நீங்கள் வர்றீங்க, வந்து எல்லாம் முடிக்கிறீங்க, போகும்போது மட்டும் மூஞ்சி ஏன் சிரிக்க மாட்டேங்கிறீங்க? அங்கே பாருங்க, அவன் ஏதோ பறி கொடுத்த மாதிரி அவசரப்பட்டு இவங்க கூட வந்துட்டோமோன்னு நினைக்கிறான். மக்களே இங்கே பாருங்க, அருமையாக பார்த்தீங்கன்னா மீன் ரெடி ஆகிட்டு இருக்கு. சும்மா கம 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 கமன்னு இருக்குது, பார்க்கவே டக்கராக இருக்கு. பெத்த பீஸாக இருக்கு. ஓகே, இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் எப்போ இருக்குன்னு.
உப்பு மட்டும் லைட்டாக கம்மியாக இருக்குது, மற்றபடி ஓகே தான். இது எக்ஸ்பெக்ட் பண்ணாதான், நமக்கு யாருக்குமே உப்பு போட தெரியாது. அதே பண்ணி சாப்பிட்டுக்கலாம் வாங்க. இந்த லைட்டை சுற்றி எவ்வளோ பூச்சி மெஞ்சிக்கிட்டு இருக்குன்னு இப்போ கம்மியாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பூச்சி ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. லைட்டை ஆட்டினோம்னா ஓடிடுது, மறுபடியும் வந்துடுது.
ப்ரோ மணி 8 ஆயிடுச்சு ப்ரோ, எப்போ வீட்டுக்கு விடுவீங்க?
வீட்டுக்கா? நமக்கு இங்கே தான் டென்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அங்கே போட்டு படுக்க வேண்டியதுதான்.
இல்லை ப்ரோ, நாய்க்கு
இங்கே பாருங்கள், இதான் அவுரி மீனோட மண்டை. நல்லா பெரிய மண்டையாக இருக்குது. யாருக்கு கிடைக்க போகுதுன்னு தெரில. மீன் எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ நாங்கள் அடுத்த ரவுண்டுக்கு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம். அவ்வளோதான் மக்களே. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 2 வாட்டி தான் வைக்க முடிச்சு. சட்டி புதுசாக வாங்கினது, நல்லா பெரிய சட்டி, கரெக்டாக இருக்குது எங்களுக்கு 3 பேருக்கு. இங்கே பாருங்கள், மீனை வறுத்தாச்சு. சாப்பிட்றலாம், வேறு வழி கிடையாது. பசி தாங்க முடியல, கண்ணெல்லாம் சொருகுது. அங்கே ஒருத்தன் அவ்வளோதான் சேர்ந்துருவானாட்டு இருக்கு மேல் நோக்கத்துக்கு. ஓகே, வாங்க வாங்க வாங்க. இந்த போன்லெஸ்
போன்லெஸ் எனக்கே வந்து
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? இப்போ நம்மளது
வீட்டிலே செய்கிற மாதிரி. இதே ஆத்தோரத்தில் சாப்பிட்டா இன்னும் நல்லா இருந்தது.
இங்கே பாருங்க. இப்போ உப்பு கரெக்டாக. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆற்று ஓரத்துலேயே சமைக்கலான்னு பார்த்தோம். இது புது இடம், பாம்பு தொல்லை அது இது, நாங்கள் வெளியே வரதே எவ்வளோ கஷ்டப்பட்டோம்னு பார்த்தீங்க. அதனால தான் அங்கே சமைக்காமல் இங்கே ஒரு வாய்க்கால் வந்து சமைச்சிட்ருக்கோம். இன்னும் அங்கே சமைச்சிருந்தா இன்னும் ஃபீல் சூப்பராக இருந்திருக்கும். ஓகே மக்களே, அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட்டில் சொல்லிடுங்க.